அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு மிக மிக அற்புதமான ஒரு முக்கியமான பதிவு. இந்த பதிவை யாரெல்லாம் அவசியம் பார்க்கணும் அப்படிங்கிறத நான் முன்கூட்டியே சொல்லிடுறேன். யாரெல்லாம் படிச்சுட்டு இருக்காங்களோ, படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் யாரெல்லாம் தேர்வுக்கு தயாராகிட்டு இருக்கிறாங்களோ, அதே மாதிரி போட்டித் தேர்வுகளுக்கு யாரெல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கிறாங்க, இப்போ 10th board exam, 12th board exam எழுதக்கூடிய மாணவ மாணவிகள், அவர்களுடைய பெற்றோர்கள், அது மட்டும் இல்லாமல் நீட்டு, ஜேஇஇ போன்ற எக்ஸாம் எழுதக்கூடியவர்கள், அதை தவிர்த்து இன்னும் நிறைய போட்டித் தேர்வுகள் இருக்குது இல்லையா? ஐஏஎஸ், ஐபிஎஸ், டிஎன்பிஎஸ்சி நிறைய தேர்வுகள் வந்துக்கிட்டே இருக்குது. இந்த தேர்வுகள்லாம் அவர்கள் வெற்றி அடையணும், நல்ல மதிப்பெண்கள் பெற்று வெற்றி அடையணும் அப்படிங்கிறவங்களும், நல்ல கலைகளில் வந்து கற்றுக்கிட்டு இருக்கிற அந்த கலைகளில் நான் வந்து இன்னும் டாப்பான லெவலுக்கு போகணும். நீங்கள் சங்கீதம் கற்றுக்கிட்டு இருக்கலாம், அல்லது நாட்டியம் கற்றுட்டு இருக்கலாம், அல்லது ஏதாவது இசைக்கருவிகள் பயின்றுட்டு இருக்கலாம். அதிலெல்லாம் நடக்கக்கூடிய போட்டிகளில் நான் ஜெயிக்கணும் அப்படின்றவங்க முக்கியமாக இந்த பதிவை தவற விடாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம பொதுவாக பணம் ஈட்டுவது எப்படி, கடன் தீர்ப்பது எப்படி அப்படிங்கிற விஷயங்களுக்கு முக்கியத்துவம் தருகிறோமே தவிர, கல்வியில் சிறந்து விளங்குவதற்கு நம்ம எந்த வழிபாடு செய்யணும்? பொதுவாக என்ன சொல்லுவாங்க, சரஸ்வதி தாயாரையும் ஹயக்ரீவரையும் நீங்கள் வழிபாடு செய்யுங்க கல்வி சார்ந்த விஷயங்களுக்கு அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இந்த 9 நாட்கள் இந்த ஷாமலா நவராத்திரியை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஷாமலா நவராத்திரி அப்படிங்கிறது இன்று ஆரம்பித்து 30/1/2025 அன்று, இன்று வியாழக்கிழமை ஆரம்பித்து 7/2/2025 பிப்ரவரி 7ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த 9 நாட்களை படிப்பில் பின்தங்கி இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள், அவர்களுடைய பெற்றோர்கள் இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை தவறாமல் இந்த 9 நாட்கள் தொடர்ந்து செய்யுங்க. நிச்சயமாக உங்களுடைய பிள்ளைகளோட எதிர்காலம் ரொம்ப நல்லாவே இருக்கும். ஏன்னா பிள்ளைகளோட படிப்பு தான் இப்போ பெற்றோர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்கிறது. இப்போ இந்த காலகட்டத்தில் அவங்கள படிப்புலேருந்து டைவர்ட் பண்ணுறதுக்கு நிறைய காரணிகள், அது மட்டும் இல்லாமல் நண்பர்களோட கூட்டம், அவர்களுடைய சேர்க்கை சரியில்லைன்னாலும் பெரிய பிரச்சனை தான். ஒரு வருடத்தில் மொத்தம் 4 நவராத்திரி வரும். சாரதா நவராத்திரி, ஆஷாட நவராத்திரி, ஷாம்லா நவராத்திரி, வசந்த நவராத்திரி. நிறைய பேருக்கு சாரதா நவராத்திரியில் துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி அந்த முப்பெரும் தேவியரை நம்ம வழிபடணும் அப்படிங்கிறது தெரியும். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் காலமாக ஆஷாட நவராத்திரியில் வராகிய ஆடி மாதத்தில் வழிபடுறோம். ஆனால் இந்த ஷாமலா நவராத்திரியும் வசந்த நவராத்திரியை பற்றிய புரிதல் நிறைய பேர்கிட்ட இல்லை.
இந்த 9 நாட்களும் நாம் வீட்டில் செய்ய வேண்டிய மிக மிக எளிமையான ஒரு விஷயத்தை தான் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேங்க. ஏன்னா நிறைய பேர் இந்த 9 நாட்களும் வீட்டில் கலசம் வச்சு ஆவாகனம் பண்ணுவாங்க, அல்லது ஒரு சிறப்பான தீபம் ஏற்றி ஷியாமலா தேவியை வந்து வழிபாடு செய்வாங்க. ஆனால் இப்போ நம்ம பார்க்க போகிறது நம்முடைய வாழ்க்கையை முன்னேற்றம் அடைவதற்கு நாம் செய்ய வேண்டிய ஒரு எளிய எளிய வழிபாடு. அதனால் அனைவரும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்து பயனடை. இந்த 9 நாட்களும் நாம் தொடர்ந்து செய்ய வேண்டிய ஒரு மிக முக்கியமான விஷயத்தை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்கங்க. இதற்கு எந்தவித கட்டுப்பாடுகளும் இல்லை. இப்போ எனக்கு வந்து மாதவிடாய் காலமாக இருக்குது, அல்லது நான் வந்து இன்றைக்கி அசைவம் சாப்பிட்டேன், இன்றைக்கி பிறப்பு இறப்பு தீட்டு இருக்குது, அடைப்பு இருக்குது அப்படின்னு நீங்கள் ஒன்றுமே நீங்கள் வந்து பார்க்க தேவையில்லைங்க. ஜஸ்ட்டு நம்மளுடைய பசங்க எதிர்காலம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக, அவங்க வந்து கல்வியிலும் ஞானத்திலும் சிறந்து விளங்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு விஷயம்தான் இது. படிப்புக்கு முதல் முக்கியத்துவம். அதுக்கு அடுத்தபடி நீங்கள் உங்களுடைய ஏதாவது ஒரு விஷயம் தடைப்பட்டு போயிருக்குது, அந்த விஷயம் முடிஞ்சு எனக்கு வெற்றி கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காகவும் நீங்கள் இதை தாராளமாக செய்யலாம். இப்போ ஒரு வழக்கில் வெற்றி வேணும், அல்லது வந்து ஒரு விஷயத்தில் வந்து இப்போ திருமண தடையாக இருக்குது, அந்த திருமணம் வந்து எனக்கு நல்லபடியாக முடிக்கணும், நான் மனசில் ஒரு இடம் நினச்சிட்டு இருக்கிறேன், அந்த இடம் வந்து முடிஞ்சிருச்சுன்னா நான் சந்தோஷப்படுவேன். இல்லை இந்த ஒரு ஃப்ளாட்டோ அல்லது பிளாட்டோ வாங்கணும்னு நினைக்கிறேன், இந்த விலைக்கு வந்துருச்சுன்னா எனக்கு சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சில ஏதாவது நம்ம மனசில் ஒரு ஆசை இருக்கும், அதெல்லாம் நிறைவேறணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் இதை வந்து செய்யலாம். யாருக்கு அந்த ஆசை இருக்குதோ, யாருக்கு அது நிறைவேறணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க தலையணை கீழே இந்த 2 பொருளையும் இன்று இரவு தூங்க போகிறதுக்கு முன்பு நீங்கள் வைக்கலாம். இதற்கு குறிப்பிட்ட நேரம்லாம் கிடையாது. 9 மணிக்கு வைக்கணும், 10 மணிக்கு வைக்கணும்லாம் கிடையாது. நீங்கள் எந்த நேரம் தூங்க போகிறீங்களோ, நீங்கள் இரவு 9 மணிக்கு தூங்க போனாலும் சரி, அல்லது 11 மணிக்கு தூங்க போனாலும் சரி, வந்து நீங்கள் இதை தலையணை கீழ் வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்க. இது வந்து ஒரு கைப்பிடி நவதானியம், ஒரே ஒரு பிரியாணி இலை, இது 2 தான் உங்களுக்கு வேணும். நவதானியம் இல்லை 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 அப்படிங்கிறவங்க அருகில் இருக்கக்கூடிய கடையில் போய் நவதானியத்தை வாங்கி அதுக்கப்புறம் ஆரம்பிங்க. நவதானியம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இதை செய்ய முடியாது. ஏன்னா நாம் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு எல்லாம் காரணம் நவகிரகங்களினோட அந்த மூமெண்ட்டு தான். ஸோ அந்த நவகிரகங்களோட அருளாசி பெறுவதற்கு அவற்றுக்கு உரிய தானியங்களை நம்ம கொஞ்சம் கையில் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் ஒரு பிரியாணி இலை, இது கொஞ்சம் டேமேஜாக இருந்ததுனாலும் பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த பிரியாணி இலையில் நீங்கள் எழுத வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வழக்கில் வெற்றி, திருமணம் வெற்றி, குழந்தை பேறு வெற்றி அப்படின்ட்டு உங்களுக்கு வந்து அந்த வெற்றியை நிலைநிறுத்துவதற்கு என்ன விஷயங்களை நீங்கள் எழுதணுமோ அதை எழுதலாம். அல்லது தேர்வில் வெற்றி, மார்க் நீங்கள் இவ்வளோ வாங்கணும், இப்போ 600க்கு நான் 580 வாங்கணும்னா அதை கூட நீங்கள் எழுதலாம்.
அதை மாதிரி எழுதலாம். அல்லது கணிதத்தில் சென்டம் 100 அவுட் ஆஃப் 100ன்னு சில பேர்லாம் எய்ம் வச்சுருப்பாங்க. ஸோ அவங்களுடைய பெற்றோர்கள் இந்த பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களை மாதிரி நிறைய பெற்றோர்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருப்பாங்க. அந்த குரூப்பில் இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சரிங்களா? அந்த எக்ஸாம் இல்லை ஏதாவது ஒரு சப்ஜெக்டில் அவன் வீக்காக இருக்கான், கெமிஸ்ட்ரியில் பயங்கர வீக்கு, அல்லது சோஷியல் தாங்க அவனுக்கு பெரிய பிரச்சனை அப்படிங்கிறவங்க சோஷியலில் 100க்கு இவ்வளோ மார்க் எடுக்கணும் அப்படிங்கிறத ஒரு லைனில் எழுதுங்க. ஜஸ்ட்டு நீல நிற பேனாவோ சிகப்போ அல்லது பச்சை நிற பேனாவோ எதில் வேணாலும் நீங்கள் எழுதலாம். முதல் நாள் எழுதி வச்சிங்கன்னா போதும். ஒரே பிரியாணி இலை தான், ஒரே நவதானியம் தான், டெய்லிலாம் மாற்றலாம் வேணாம். இதை வந்து ஒரு ஜிப்லாக் கவர்லேயோ அல்லது ஒரு துணி மூட்டையிலையோ அல்லது ஒரு கர்ச்சிஃபு எது வேணாலும் பரவாயில்ல, மூட்டையாக கட்டி நீங்கள் வந்து தலையணை கீழே வச்சுக்கோங்க. அதை மட்டும் நீங்கள் செஞ்சிங்கனாலே போதுங்க. ஒரு வீட்டிலே 2-3 பேர் தலையணை கீழே வைக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக நீங்கள் 2-3 பேர் கூட தலையணை கீழே வச்சுக்கலாம். ஆனால் அந்த எழுதுனதை மட்டும் மாற்றி மாற்றி வச்சிடாதீங்க. அவங்கவுங்களுக்கு எழுதின அந்த பிரியாணி இலையை மட்டும்தான் தலையணைக்கு அடியில் வைக்கணும். இப்போ நீங்கள் எழுதுனதை உங்கள் பையனுக்கும் பையன் எழுதுன நீங்களும் மாற்றி வச்சிடாதீங்க. ஏன்னா பையன் வந்து படிப்புக்கு, நீங்கள் வந்து உங்களுடைய இப்போ வண்டி வாகனங்கள் வாங்கணும், நகை வாங்கணும் அப்படின்னு நினச்சிருந்தீங்கன்னா அது அது அவங்கவுங்க தலையணை கீழே தான் அதை வைக்கணும், சரிங்களா? காலையில் எழுந்து பத்திரமான ஒரு சேஃபான இடத்துல வச்சுடுங்க. திரும்ப எடுத்து நைட் எடுத்து தலையணை கீழே வச்சுடுங்க. சரி, இதை மாதிரி நாங்கள் செஞ்சிட்டோம், 9 நாள் நாங்கள் செஞ்சிட்டோம், 7ஆம் தேதி முடிஞ்சிடுச்சு, 8ஆம் தேதி நாங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து நவதானியத்தை கால்படாத இடத்துல போட்டுடுங்க. எழுதின இந்த பிரியாணி இலை இருக்குது இல்லை, அதை வந்து நீங்கள் ஒரு அகல் விளக்கிலேயோ கேண்டில்லையோ இது வந்து எரிச்சிடுங்க. எரிச்சிட்டு இந்த சாம்பலை தண்ணீரில் கரைச்சி விட்டுடுங்க அல்லது காற்றுல ஊதி விட்டுடுங்க. இவ்வளோதான் நீங்கள் செய்யணும். ஸோ 9 நாட்களும் நீங்கள் வேண்டனது நிச்சயமாக உங்கள் கைகளில் கிடைக்கும். 9 நாட்களும் நீங்கள் இதை செய்வதற்கு முன்பு ஷியாமலா தேவியை ஒரு முறை மனசில் நினச்சி பாருங்க. அவங்கள மட்டும் நினச்சிட்டு நீங்கள் இந்த வழிபாடை செய்யுங்க. ஏன்னா ஷியாமலா தேவி அப்படிங்கிறவங்க, ராஜமாதங்கி அப்படிங்கிறவங்க கல்வி, ஞானம், செல்வம், வெற்றி இவற்றை தருவதில் அவங்களுக்கு நிகர் வேற யாருமே கிடையாது. ஸோ இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.